ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ViKa fans பார்த்தீங்கன்னா ரொம்பவே டிசப்பாயின்மெண்ட்டில் இருப்பீங்க. அவ்வளோ ஒரு ஷாக்கிங்காக வந்து இப்போ எபிசோட்ஸ் எல்லாமே போயிட்டுருக்கு. ஸோ எல்லாருமே பார்த்துருப்பீங்க, ViKa பிரியறதுக்கான ஒரு ப்ரொமோவுமே கொடுத்துருந்தாங்க. விஜய் காவேரி ரெண்டு பேருமே அந்த கான்ட்ராக்ட் மேரேஜ் வந்து விஷயம் எல்லாருக்குமே தெரிஞ்சு இப்படிலாம் இருக்குமா அப்படின்னு சொல்லி எல்லாருமே ஷாக் ஆகி பார்க்குறாங்க. அதுக்கு மக்களுமே நிறைய ஃபேன்ஸ், ஜென்ரல் ஆடியன்ஸ் எல்லாமே பார்த்துட்டு பப்ளிக்காக அவங்களோட கருத்துக்களை வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதை அப்படியே பார்க்கலாம் அண்ட் அதை பற்றியும் நிறைய டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ இதை பார்த்து நிறைய பேர் வந்து டிஸப்பாயிண்ட் ஆனாலும் கண்டிப்பாக அவங்க பிரிஞ்சாதான் அவங்களுக்குள்ளே வந்து காதல் அதி அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு சில ஃபேன்ஸ் சொல்லியிருக்காங்க. அண்ட் இன்னொரு சில ஃபேன்ஸ் பார்த்திங்கன்னா, மனதில் இருக்கும் அன்பை, பாசத்தை, காதலை வெளிப்படையாக சொல்லாமல் சர்ப்ரைஸ் பண்ணுறேன்னு சொன்னால் இப்படி தான் நடக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு ஃபேன்ஸுமே அந்த கருத்தை சொல்லியிருக்காங்க. எங்கே போயிடுவா என்று அலட்சியமாக இருந்து விட்டேன், இப்போது வருவாள் என மொத்தமாக விட்டு சென்றாள் அப்படின்னு சொல்லி நிறைய கவிதையாக வந்து வீகாக்கு ஃபேன்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த பிரிவு தான் இருவருக்கும் உள்ள உண்மையான அன்பை, காதலை வெளிப்படுத்தும். ஆல்ரெடி நம்ம சொன்ன மாதிரி தான் இந்த கமெண்ட்ஸுமே இருக்குது. அவரோட ஆக்டிங்கை பார்த்து வேறு லெவலில் நிறைய ஃபேன்ஸ் வந்து விஜயோட ஆக்டிங், அவரோட க்ரையிங், அந்த அழுகிற ஒரு சென்ஸ்லாம் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நேச்சராக பண்ணுற மாதிரி இருக்குன்னு சொல்லி நிறைய பேர் பாராட்டியிருக்காங்க. குமரனுக்கு நிறைய டிசப்பாயின்மெண்ட், எதிர்ப்பு இருந்தாலுமே வந்து காவேரியோட த மாமாவாக போயிட்டு அப்படின்னு சொல்லி அவருக்கு சப்போர்ட் பண்ணின்னு சொல்லியிருக்காங்க. பட் இருந்தாலும் இது வந்து க இந்த சுச்சுவேஷனில் அப்படி பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கிறதுனால நிறைய ஃபேன்ஸ் குமரனுக்குமே நல்லா சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. கங்காவுக்கு இந்த விஷயம் தெரியும், பட் அவங்க வந்து சொல்ல மாட்டாங்க அப்படின்னு சொல்லியுமே நிறைய ஃபேன்ஸ் சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக விஜய் காவேரியோட ஃபேன்ஸ்க்கு இது மிகப்பெரிய டிசப்பாயின்மெண்ட்டாக இருக்கும். ஆல்ரெடி கதைக்களமே விஜய் காவேரியோட லவ் சீக்வன்ஸ் இல்லைன்னு சொல்லி நிறைய ஃபேன்ஸ் வந்து தொடர்ந்து கேட்டுருந்தாங்க. பட் இப்போது இதுக்கப்புறம் எந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும்? இன்னொரு பக்கம் வெண்ணிலா இருக்காங்க, அதை பற்றின கதைக்களம் எப்படி போகும், அடுத்தடுத்து எந்த மாதிரியான ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லி ஃபேன்ஸ் அவ்வளோ வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. பார்க்கலாம் வரக்கூடிய வாரங்களில் என்ன நடக்குதுன்னு சொல்லி இதை பற்றி நம்ம அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோஸ்லேயும் டிஸ்கஸ் பண்ணலாம். இதை பற்றின உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். அடுத்தடுத்து எக்ஸ்க்ளூசிவான அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலோட கனெக்டடாக இருங்க.